ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். savukku shankar Felix இந்த விஷயந்தான் பிரதானமாக இப்போ போயிட்டுருக்குது. செந்தில் பாலாஜி விஷயம் அது கிடப்பில் இருக்குது, அப்புறம் பார்க்கலாம். சாதிக் பா ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அந்த விஷயம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அதெல்லாம் கிடப்பில் இருக்குது. அதெல்லாம் கிடப்பில் இருக்கணுன்றதுக்காக இந்த விஷயம் கிளப்பப்பட்டதா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரசனுடைய இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யும்னாக்கா, மிக அரசு மீது ஒரு பெரிய கவனத்துக்குரிய சர்ச்சைகள்லாம் வரும்போது இந்த பக்கம் அதை மடமாத்துற மாதிரி அதை விட பெரிய கோடா ஒன்று போட்டு அங்கே டைவெர்ட் பண்ணி பிரச்சனையை பெருசாக கிளப்பி விட்டு அது ஓடிக்கிட்டே இருக்கும். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு அரசியலில் ஆழ்ந்து கவனிச்சுக்கிட்டு நீண்ட நெடிய காலமாக கவனிக்கும்போது இந்த அரசியல் நுணுக்கங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இது தெரியும். பலருக்கும் இது புரிஞ்ச விஷயந்தான், சிலருக்கு புரியாது. என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய விஷயத்துக்கு savukku shankar இந்த ஃபெலிக்ஸ் விஷயம் எவ்வளவு பெரிதாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயமா அப்படின்னாக்கா ஆமாம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லுது. இதை விட தேசிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. காரணம், போலீஸ் அதிகாரியை வந்து திட்டிட்டார், அதில் பெண் காவலர்களை கொச்சைப்படுத்திட்டார். உண்மையிலேயே அது வந்து மறுக்கக்கூடாது, மறுக்க முடியாதது. அது பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். துறை ரீதியாக வேலை செய்யக்கூடிய இருக்கிறவர்களுக்கு நம்ம நிறைய அதுக்காக பேசியிருக்கிறோம். சவுக்கு சங்கரை வன்மையாக கண்டிச்சிருக்கிறோம். அதெல்லாம் வேறு விஷயம். பொதுவாகவே சவுக்கு சங்கருடைய எல்லா இதுவுமே வந்து நான் ஏற்ப ஏற்கிறது இல்லை. அதனால தான் ராவணாவுக்கு பேட்டி அப்படின்னு கூப்பிட்டது இல்லை. ஒரே ஒரு விவாதத்துக்கு மட்டும் கூப்பிட்டுருந்தோம். விடுதலை புலிகள் மீதான விமர்சனத்துக்காக வேண்டி விவாதிக்கலாமான்றப்ப அவரால் வர முடியலை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இருக்கட்டும். இங்கே என்ன விஷயம்னா, இப்போ உண்மையிலேயே இதை வந்து மடைமாற்றுவதற்காக செய்கிறார்களா, அல்லது வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த சவுக்கு சங்கரை ஒரு பெரிய பிம்பமாக யாருக்கு எதிராகவோ காட்டப்போகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், அடுத்த ஆட்டம் எனக்கும் நடிகர் விஜய்க்குமானது தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். நடிகர் விஜயினுடைய அரசியல் வரும்போது அது இளைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக பார்க்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் savukku shankar விஜய்க்கு எதிராக களமிறக்கி அதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு, அது கூர்முனை மழுங்க செய்வதற்கு அவர் ஒரு பெரிய இதுவாக உருவாக்குற வேண்டிய கட்டாயம் இந்த அரசுக்கு இருக்கிறதா, ஏன் அந்த சந்தேகம்லாம் இருக்குது அப்படின்னா பாருங்கள். பொதுவாக ஒரு வழக்கு போடுறீங்க, வழக்கு போடுறாக்கா அந்த ஒரு வழக்கு போட்டாவே அவர் வந்து தண்டிக்கப்படுறதுக்கான சட்டங்கள்லாம் அதில் இருக்குது. ரொம்ப முக்கியமான சட்டங்கள்லாம் இருக்குது. உண்மையிலேயே அவர் மேலே அந்த வழக்கு பாயக்கூடிய நியாயம் இருக்கிறது. போட்டிங்க கோயம்புத்தூர் சரி. அதே வழக்கை திரும்ப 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 ஒரு ஆறு இடத்துல தனியாக வேறு ஒரு வழக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று கோயம்புத்தூரில் வந்து ஒரு விஷயம் பேசினது, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய அமைப்பை சேர்ந்த இந்த ஃபார்வர்ட் பிளாக் தேவர் ஐயாவை பற்றி Savukku சங்கரும் ஃபெலிக்ஸும் பேசிக்கிட்டப்ப தரக்குறைவாக பேசியதாக savukku shankar மீது வழக்கு பதிவு. அதை நான் ஏற்கனவே பார்த்துருந்தேன். அது முகம் சுளிக்கும் வகையில் தான் இருந்தது. தனிநபர் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பேசியிருந்தார். தனிநபருக்கு இவ்வளவு வேண்டுமா அப்படின்னு தோழர் ஃபெலிக்ஸும் அதை பேசியிருந்தது எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது அவங்கக்கிட்ட. சவுக்கு நிறைய பேசினார், அதில் வாயை திறந்துக்கிட்டு அந்த சமூக மக்கள் இப்படி அப்படின்ற மாதிரி. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது உண்மையிலேயே வந்து நிறைய படிக்கணும், ஊடகத்துக்குள்ளே இருந்துட்டால் நிறைய படிக்கணும். காட்சி ஊடகம்ன்றது பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும் படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேவை அன்றைக்கி தேதிக்கு வந்து அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்டு அதை பேசிட்டு டெலிவரி பண்ணிட்டு போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டைல். அதுக்குள்ளாக அரசியலை தெரிஞ்சிருக்கணும் அதே நேரத்தில். ஆனால் அச்சு ஊடகத்துலேருந்து வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய படிக்கணும், நிறைய மெனக்கெட்டு படித்து தேடி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அதை தான் அவங்க தான் பேசுவாங்க. அவங்க தான் முழுக்க கண்டென்ட்டுக்கான பின்னணியில் இருக்கிறது இந்த அச்சு ஊடகத்தில் இருந்தவங்க தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, தேவர் ஐயா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா யார் அப்படின்னு தெரியாத ஜென்மங்களாக அப்படி ஒரு சமூகம் இருக்குது. அதுக்கு காரணம் இங்கிருந்து அந்த திராவிட அரசியல். தங்களை தவிர தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த அத்தனை பெரிய ஜாம்பாவனம் வந்து சாதி வெறியர்கள். இவர்கள் மட்டுமே சாதியை ஒழிக்க வந்த புனிதர்கள். தேவரையா வந்து அதை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய நிலத்தை கொடுத்து அதுக்குள்ளாக வச்சுக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லை, அவர் மேலே பழி பாவம் சொல்லு இப்படியெல்லாம் வந்த பிறகும் கூட இரண்டு மூன்று முறை அதே ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய பிரதிநிதியை நிற்க வைத்து வெற்றி பெற செய்து பக்கபலமாக இருந்த வரலாறுலாம் இருக்குது. அது நடந்த ஒரு சம்பவத்தை மட்டும் வச்சு அதை தொடர்ச்சியாக பேசி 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 இரண்டு சமுதாயத்துக்குள்ளே அடிச்சுக்கிட்டே இருக்கணும், ரெண்டு பேருடைய அந்த ரத்தமும் ஓடும், நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நுணுக்க அரசியல் திராவிடம் இதுக்குள்ளாக ஏதாவது ஒரு சமூகத்துக்குள்ளே ஒன்றா இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை வைக்கவே வைக்காது. தெற்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவர்களும் தேவேந்திரர்களும், வடக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறையர் சமூகம் வன்னியர் சமூகம் மோதிக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்குள்ளே யார் பெரியவன் சின்னவன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் திராவிடம் செய்யக்கூடிய இதனுடைய விளைவு தான். சவுக்கு வந்து தேவர அந்த சமூகத்தை அந்த அவருடைய ஐயா தேவர் ஐயா பற்றி புரிந்து கொள்ளாமல் பேசின அந்த விஷயம், அது ஒரு வழக்கு உள்ளே போட்டிருக்கிறாங்க நேற்று புதுசாக. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த தாண்டி மீதியெல்லாம் ஒரே வழக்கு தான். நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் ஒரு முறை தான் அரெஸ்ட்டு, கைது, வாரண்ட், ரிமாண்ட் எல்லாமே இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா அது ஏற்புடையதாக சட்டப்படியே இருக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஏன் செய்கிறாங்கன்னா அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். அது என்ன இப்போ இது வழக்கு போட்டுட்டாங்க. அது தா அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா தேசிய மகளிர் உரிமை ஆணையத்தில் பதினேழு பெண் அதிகாரிகள், காவலர்கள் உட்பட பதினேழு பேர் savukku shankar மேலே புகார் கொடுத்துருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலிருந்து இப்படி வந்து புகார் போனது இந்த ஒரு நபர் மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி பேசிய பலரும் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. இப்போ இந்த அளவுக்கு வழக்கு குவிஞ்சதெல்லாம் இல்லை. காரணம் இவருடைய அந்த வாய், அந்த ஏக்கத்தாளம் பண்ணுற அந்த நக்கல், குறிப்பிட்ட வன்மம் வச்சு பேசுகிற அந்த போக்கு இருக்குல்ல, தொடர்ச்சியாக அந்த ஏடிஜிபி அருண் அப்படின்றத தொடர்ச்சியாக வன்மம் வச்சு பேசிட்டு இருக்கிற அந்த போக்கு, இதெல்லாம் சேர்ந்து இது வந்து இந்த பக்கம் இது விளையுது. இது எல்லாம் சேர்ந்து வழக்கு இருக்கும்போது கைது பண்ணிட்டீங்க, முடிஞ்சிச்சு. ஒரு நாலு பேரை போட்டு நீங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கலாம். பஸ்ஸில் ஏற்றி பஸ்ஸில் போய் நிறைய குற்றவாளிகள் இப்படி தான் போகிறாங்க. என்ன வந்து இவ்வளோ பெரிய விஐபி அந்தஸ்து கொடுக்க வேண்டிய காரணம்னா இவ்வளவு காவலர்களை சுற்றி அங்கே தான் ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த திராவிட அரசு சவுக்கு சங்கரை வழக்கு வழக்கு வளர்த்து விடுகிறதா, இல்லை உண்மையிலேயே வழக்கு நடத்தி அவரை வந்து இப்படி பழிவாங்கும் நோக்கத்தோடு செய்கிறாங்களா அப்படின்னா இதில் குழப்பமாக இருக்குது. எப்படியும் வந்து அரசியலில் இதெல்லாம் ஒரு உள்விளையாட்டுன்ற மாதிரி கொண்டு வந்து கடைசி பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துக்குவாங்க. எனக்கு என்னவோ இவங்க வளர்த்து விடுறாங்கன்ற மாதிரி தான் தோணுது. இந்த பக்கம் பார்த்தா புதுசாக திடீர்னு ஒரு கதை என்னென்னா, பெண் காவலர்களை வந்து இவர் வந்து செல்ஃபோனு கேட்டார், இந்த மாதிரி கேட்டாருன்னு அவங்க வந்து சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து பொதுவாகவே savukku shankar வந்துட்டு யார் யார் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, பெயில் ஆகிய பெயிலில் போகிறப்பவோ அல்லது விடுதலை இந்த ஜாமீன் பெற்று போன பிற்பாடு திரும்ப எழுத ஆரம்பித்தாருன்னா அந்த பேரை சொல்லி தனிப்பட்ட முறையில் தாக்கி கொச்சைப்படுத்தி எழுதுறதுல ரொம்ப முதன்மையான ஒரு நபர். நிறைய அந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறது. ஒன்றும் இல்லை, இந்த நம்ம ராவணாவிலே கொண்டுட்டு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார் நம்ம திரிசக்தியார் நிகழ்ச்சியில். அவர் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். துக்ளக் அவர்களுடைய நாடக மேடையிலிருந்து அவங்களெல்லாம் நண்பர்களாக இருந்து அந்தளவுக்கு பெரிய அளவிலேருந்து தொழில்துறைக்கு போயிட்டு பெரிய அளவில் சம்பாதிச்சுட்டு வந்து இங்கே வந்து பத்திரிகைக்குள்ளே இருந்து அப்படி வந்து அவருடைய அலுவலகத்துக்கு savukku shankar கீழே அங்கே ஒரு எடிட்டரை பார்க்க அவங்களோட சேர்ந்து உட்காந்துருக்கும்போது இப்படியான நபர்கள்லாம் இங்கே வர வேணாம், நீங்கள் வெளியில் வந்து வச்சு பேசிங்கன்னு சொன்ன அந்த காரணத்துக்காக மூன்று முறை அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியரையே வந்து அவர் யாரோட பினாமி, இவருடைய பினாமி, அவருடைய பினாமி தொடர்ச்சியாக மூன்று முறை என்னை எழுதியவர் தான் savukku shankar. திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள் வந்து பதிவு செய்திருந்தாங்க. இப்போ நான் இதை பேசுகிறேன்னா வந்த உடனே ஏகலைவன் இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு எழுதுறது அவருடைய வாடிக்கை. அந்த ஒரு காரணத்துக்காக பெண் காவலர்கள் தன்னுடைய பெயரை மறைத்து செல்போன் நம்பர் இதெல்லாம் வந்து கொடுக்காம அவர் கேட்டது எதுக்காக கேட்டிருக்கலாம், ஒரு வேளை இவங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி நம்ம வந்து பேசணும். ஒருவேளை தன் உடன் வருபவர்கள் யார் தான் இவங்க உண்மையிலேயே போலீஸா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுடைய நம்பரு, செல் நம்பரு, அவங்களுடைய காவலர் ஐடி இதெல்லாம் வந்து கேட்டிருப்பார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம பெண் காவலர் வந்து சொன்ன விஷயம், இவர் இந்த மாதிரியாக எழுதுவதற்காக வேண்டி அல்லது தரக்குறைவாக பேசுவதற்காக வேண்டி எங்கள்கிட்ட எண் கேட்டு, செல்போன் நம்பர் கேட்டு, பேரை கேட்டு தப்பாக பேசினார்னு இவங்க இந்த பக்கம் புகார்.
அவர் அங்கே வந்து என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, என்னை வந்து வழியில் அடித்து செல்ஃபோனில் வீடியோலாம் எடுத்து அந்த படம் வந்திருக்குது, அதாவது எடுத்திருக்கிறாங்க. அது ஏன் இதில் என்ன ஒரு கேள்வி நான் திரும்ப திரும்ப கேட்க வரேன்னா, காவல்துறை அல்லது இந்த திமுக மாடல் அரசு சவுக்கு சங்கரை வளர்த்து விடுகிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தாறு தேர்தலுக்கு தனக்கு சாதகமாக இவர் ஒரு நபராக நமக்கு வேணும், இவர் ஒரு கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கணும், அது விஜயை பாதிக்கணும், இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை பாதிப்பு ஏற்படுத்தணும், திராவிடத்துக்கு சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போய்கிட்டே இருக்கணுன்றதுக்காக இவரை ஒரு செக்மேடாக வச்சு பயன்படுத்துகிறதா அப்படின்ற ஒரு எண்ணம். என்னென்னா, காவலர்கள் போகிறாங்க வண்டியில் அழைச்சிக்கிட்டு, பெண் காவலர்கள், சம்பவம் நடக்குது, ஏதோ அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது செய்யலை, கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க, செல்ஃபோன் எடுக்கிறாங்க, அது அவர்களே வெளியிட்டுக்குவாங்களா? இங்கே தான் போலீஸோட புத்தி இந்த மைண்டு வேலை செய்யுது. இப்படி வெளியிட்டு இது ஒரு சர்ச்சையாக்கி, இது ஒரு பேசு பொருளாக்கி, இது ஒரு விவாதமாக்கி இதை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கணும். ஜாஃபர் சாதிக்கம் வரக்கூடாது, போதை கருத்து பிரச்சனை வரக்கூடாது. தமிழ்நாட்டில் இதுக்கு பிறகு இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கிற அங்கே எங்கே பார்த்தாலும் போதை சண்டை, எங்கே பார்த்தாலும் வன்முறை, இது வந்து பேசப்படக்கூடாது. இன்னும் அதுக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு சம்பவம் பேசப்படக்கூடாது. இப்படின்றதுக்காக மடைமாற்றுவதற்காகவும் சவுக்கு சங்கரை சேஃப்டியாக அந்த மாதிரி பேசி பேசி மேலே கொண்டுட்டு போகணும் அப்படின்னு உள்ள ஒரு அரசியல் இருக்குதோன்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது எங்களை போன்றவர்களுக்கு. இல்லைன்னா வண்டிக்குள்ளே நடந்தது விட்னஸ்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்வாங்களா? சாட்சிகளை வச்சுக்கிட்டு. எனக்கு ஒருத்தர் பிடிக்கல, நான் அவனை திட்டுறேன், அடிக்கிறேன், அசிங்கமாக பேசுகிறேன், இதுக்கு வந்து சாட்சியை வச்சுப்போமா? செல்ஃபோன் அவங்க உள்ளே எடுக்கிறாங்க, savukku shankar கூட உட்காந்துட்டு எடுக்கிறாங்க. ஒரு முக்கியமான யூடியூபர், ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய நபர், அதனால் இவரை சுற்றி உட்காந்துட்டு பேசிட்டு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி எடுக்கிறத கூட ஏன் இவங்களே எடுத்து வெளியிடுறாங்க? காவல்துறையை எப்படி அவங்கக்கிட்ட தான் வந்து அது லீக் ஆகிருக்கணும். மூன்றாவது ஒரு நபர் வண்டிக்குள்ளே ஏறி செல்ஃபோனில் படம் எடுக்க முடியாது, அனுமதிக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு உள்ள ஒரு உள்ள ஒரு ஒரு ஆட்டம் போயிட்டுருக்குதா இல்லையான்னு சந்தேகம் வருது. இதுதான் இங்கே ஒரு சாதாரணமாக பேருந்தில் ரெண்டு காவலர்களை போட்டு போயிட்டு நீ இறங்கி அங்கே ஆஜராகிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வாங்கினா என்ன நடந்துற போகுது? எதுக்கு வந்து பெண்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு எதுக்கு காட்டணும்? என்ன காரணம் இது? இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது இது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. இது புதுசாக இருக்கும் நீங்கள் கேட்குறதுக்கு, இது வந்து வித்தியாசமாகவும் இருக்கும். என்னடா இப்படிலாம் இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கும். எதிரும் புதிருமா சண்டை போட்டு திடீர்னு ஒரு கட்டத்தில் பார்த்தா ஒன்றா கூடிப்பாங்க. இவர் ஏற்கனவே போலீஸுடைய ஸ்பையாக இருந்தவர் தான் அவர். என்ன அரசுக்கு ஸ்பை வேலை பார்த்தவர் தான் அவர். எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசுக்கு சார்பாகவே பேசியிருப்பார் savukku shankar. அதனால் என்ன அடிச்சிட்டாங்கன்னு இவர் கத்துறதும் இவர் சொல்கிறதும் அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு அவங்க சொல்கிறதும் வந்து பார்த்தா ஏதோ அது இது எங்கே போய் முடியும்னு தெரியல இந்த நாடகம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம். அப்படியே நேராக felix gerald விஷயத்துக்கு வருவோம். அவர் ஏ ஒன் வந்துட்டு உங்களுக்கு இவர் தான் உங்களுக்கு savukku shankar. இந்த பக்கம் வந்து இவர் மேலே அதே கேஸை தான் போட்டிருக்கீங்க. ஒரு ஒரு இதில் வந்து கோயம்புத்தூரில் அதே வழக்கு தான், இந்த மாதிரி இந்த விஷயத்தை சொல்லி பெண் காவலர்களை இப்படியாக கொச்சைப்படுத்தி பேசினார்ன்ற வழக்கை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அந்த வழக்கில் savukku shankar சாட்சி.
திரும்ப ரெண்டு மூணு இடத்துல போட்டுக்கிற அஞ்சு இடத்துல போட்டுக்கிற வழக்கில் இவரையும் சேர்த்து போட்டுக்கிற இவர் ஏ ஒன் குற்றவாளி, இங்கே வந்து ஒரு குற்றவாளியாக வராரு. இது எப்படி அப்படின்னு தெரியல. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வழக்காக தான் வரும், தனித்தனியாலாம் வழக்கு விசாரிச்சுட்டு இருக்க முடியாது. இதில் வந்து அந்த தேவர் சமூகத்தை பற்றி பேசுனது வேணால் தனியாக வரலாம், வேறு ஏதாவது வச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த வழக்கு தனியாக வரலாம். இந்த பெண் காவலர்களை இப்படி கொச்சைப்படுத்தி பேசுனது வந்து ஒரே இதுவாக தான் வரும். இது அந்த வகையில் felix gerald பேரில் இப்போ இருக்கிற அந்த ஒரு விஷயம், இதற்கு கைது, இதுக்கு வந்து வீட்டை வந்து ரெய்டு, பரிசோதனை, இதெல்லாம் வந்து தேவையா? சர்ச் பண்ணுறது, வா அந்த நீ நீதிமன்றத்தில் ஆணையை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து சரியா அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு இது புதுசாக நடக்குது. இது ஒருவேளை நாளைக்கு திராவிட மாடலை இந்த அரசை விட நாளைக்கு வரக்கூடிய இன்னொரு அரசு வேகமாக இதை விட வேகமாக என்னை பற்றி எவனும் பேசவே கூடாது, விமர்சிக்கவே கூடாதுன்னா இதெல்லாம் ஒரு மேற்கோளுக்கு எடுத்துக்கிட்டு கடந்த ஆட்சியில் எப்படிலாம் நடந்திருக்குன்ற மாதிரி சுற்றி சுற்றி கைது பண்ணிக்கிட்டே இருக்கும், வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன நடக்குன்னா ஒன்றும் நடக்காது. கடைசி வரைக்கும் ஏதாவது பேசி பரபரப்பாக போயிட்டுருக்கும். அப்புறம் வழக்கு கொஞ்ச காலம் நடந்துகிட்ருக்கும், ஒரு கட்டத்தில் நீர்த்து போயிடும். உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை காம்பவுண்டுக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி ஓட ஓட விரட்டி மண்டை உடைச்சி அவங்களுக்கு நிவாரணம் இன்று வரை இல்லை. பாதிக்கப்பட்டது அடிபட்டதுக்கான நிவாரணம் கிடைச்சது நீதி கிடைக்கல. இன்று வரை பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்த ஒரு பெரிய கோரமான சம்பவம். தனியாக ராவணாவில் அதை பற்றி ஒரு வீடியோ வந்திருக்குது. நீதிமன்றத்தின் நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற பாதுகாப்புக்குள்ள நீதிமன்ற கட்டுப்பாட்டில் உள்ள இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு நடந்த ஒரு அநீதி இன்று வரைக்கும் அதுக்கு நீதியே கிடைக்கல. அந்தவே அந்த லட்சணம் அப்படின்னாக்கா இது என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. பரபரப்பு போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்கன்னா தெரியாது, நாளைக்கு ராசி ஆகிடலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதில் felix gerald தரப்பில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க நேற்று. அதாவது வந்து அவர் சிறைக்குள்ளே அந்த திருச்சி இதில் இருக்கிறப்ப வழக்கறிஞர் பார்க்கும்போது ஒரு தகவலை வந்து சொல்ல சொல்லி, இந்த சவுக்கு சங்கருடைய அந்த கருத்துக்கு தான் பொறுப்பில்லை, அது தெரியாமல் நான் வெளியிட்டதுக்காக வேண்டி வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், அதை நான் அனுமதிச்சிருக்கக்கூடாது அப்படின்ற வார்த்தையை வழக்கறிஞர் மூலமாக சொல்லி நேற்று வந்து அஃபிஷியலாகவே ரெட்ஃபிக்ஸ் சார்பாக அறிக்கையும் வந்திருக்குது. அவருடைய மனைவி அவர்களும் பேசி இதை வந்து நாங்கள் தவிர்த்து இருக்கணும், இது வந்து savukku shankar பேசின அந்த கருத்துக்கு ரெட்ஃபிக்ஸோ ஃபெலிக்ஸோ வந்து பொறுப்பல்ல, அதை நாங்கள் தவிர்த்து இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன பிறகும் கூட வந்து வழக்கு குண்டாசு நீங்கள் போகிற போக்கு இப்படிலாம் வந்து வந்து சரியாக இருக்குமா அப்படின்னா, ஒரு ஊடகவியலாளர் பேட்டி எடுக்கிறவங்க இவ்வளவு தான் செய்ய முடியும். எதிர்க்க வந்து கருத்து சொல்லக்கூடிய நபர்கள் வந்து அவங்க சொந்த கருத்து அது பேசுறதெல்லாம் அநாகரிகமாக அவதூறாக பேசக்கூடிய அந்த விஷயங்களை வந்து எடிட் பண்ணக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. எடிட் பண்ணி போட்டலாம், தணிக்கை பண்ணி போட்டுடலாம், அது வேறு விஷயம். ஆனால் பேட்டி எடுத்ததுக்காக மட்டுமே ஒருத்தர் வந்து குற்றவாளியாக்கி உள்ளே கொண்டுட்டு போகிறதுன்றது வந்து அது சரியானது அல்ல.
ஆட்சி மாறினா நாளைக்கு காட்சி மாறணும்னு சொல்கிற மாதிரி இது நாளைக்கு ஒரு காலத்தில் பழி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு வரக்கூடிய வேறு ஏதோ ஒரு அரசு திமுக சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை ஊடகவியலாளர்களையும் கட்டாயம் பழி வாங்குறதுக்கு நீங்கள் கோடு கிழிச்சு காட்டுறீங்க. வரவங்க ரோடு போட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டு savukku shankar விஷயம் வேறு, felix gerald விஷயம் வேறு, ரெண்டையும் ஒரே மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கெட்ட பேர் எடுத்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம் இந்த அரசுக்கு. இதுதான் நோக்கம். அது வேறு, அவங்க ரெண்டும் ஒன்றா ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம், ஒன்றா அவங்களுக்குள்ளே பேசி நின்றுருக்கலாம், பேசிக்கிட்டு செய்தி எடுத்து இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் சொல்ல விஷயங்கள் கருதுகிற விஷயங்கள்லாம் வேறு. ஆனால் சட்டப்படி வந்து பேட்டி எடுத்ததுக்காக குற்றவாளி ஆக்குறது வந்து பொருந்தாது, ஏற்புடையதாக இருக்காது. அதுவும் வருத்தம் தெரிவித்து விட்ட பிறகு உங்களுடைய வேகம் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்றதை நம்ம கேட்டுக்கிறோம் அந்த விஷயத்தில். ஆனால் இந்த அளவுக்கு முனைப்பு காட்டி ஃபெலிக்ஸ் மேலே ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப வருது. இப்போ கூடுதலாக சில வழக்குகள் வந்து சேர்ப்பதாக தகவல். எது எப்படி இருந்தாலும் இந்த பக்கம் வந்து நீங்கள் பழிவாங்க நடவடிக்கைக்காக செய்கிறீங்களா அப்படின்னு தோணுது. felix gerald ஒரு பத்திரிகையாளர் மீது இப்படி செய்வது, அந்த பக்கம் நீங்கள் அதே நேரத்தில் வந்து சவுக்கு சங்கரை வளர்த்து விட்டுறதுக்கான வேலைகள்லாம் செய்கிறீங்களா? ஏன்னா எந்த ஒரு லாஜிக்குமே இல்லை பாருங்க. நீங்கள் தான் பெண் காவலர்கள் போகிறாங்க, பெண் காவலர்கள் படம் எடுக்கிறாங்க, இது வெளியில் போச்சுன்னா சிக்கலாகும் அப்படின்னு காவல்துறை நீங்கள் தான் அதை கமுக்கமாக வச்சுக்கணும். எவ்வளோ விஷயத்தை அந்த மாதிரிலாம் வச்சுப்பீங்க, ஆனால் அந்த விஷயத்தை வெளியே பரவ விடுறீங்க. அந்த அந்த எடுத்த செல்ஃபோன் விஷயம் எப்படி வெளியில் வருது அப்படின்ட்டு கேள்வி. அப்போ நீங்கள் தான் அதை வெளியிடுறீங்க. சவுக்கு சங்கரம் ஒன்றும் பெரிய அளவில் பாதுகாப்பு போட்டு ஏகே ஃபார்ட்டி செவன் இது எல்லாம் புரியல எனக்கு. என்ன ஜட் ப்ளஸ் பாதுகாப்பு மட்டும்தான் நீங்கள் ஒன்றும் சவுக்கு சங்கருக்கு கொடுக்கல, என்ன கூட்டாக சேர்ந்து ஏமாத்துறீங்களா அப்படின்ற கேள்வி வருது. யூடியூபர் விஷயத்தை இப்படி பேசியிருக்கிறாரு ஓகே அப்படின்ற மாதிரி நடத்த, இதை மற்றவங்களாம் அந்த மாதிரி நடத்துவீங்களா? இதை விட ரொம்ப சீப்பாக வந்து ஒரு பஸ்ஸில் ஏற்றிட்டு நேராக கொண்டு போய் இறக்கி ஒரு ரெண்டு பேரை போட்டு இறக்கி நீதிமன்றத்தை ஆஜர்படுத்தி கொண்டுட்டு வருவீங்க. அப்படி தான் செய்வீங்க. என்ன இங்கே மட்டும் இப்படி பத்து கால் பத்து தலை வச்சுட்டு இருக்கிறார் அந்த நபர் அப்படின்னா அதுதான் வந்து வளர்த்து விடுவதற்கான வேலையை செய்கிறீர்களா அந்த கேள்வி இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இது வந்து இந்த விளையாட்டு எங்கே முடியும்னு தெரியல. ஒரு பக்கம் ஏட்டிக்கு போட்டியாக வழக்கு வழக்குன்னு போயிட்டே இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க savukku shankar பேசுனதுக்கு தான்னா அதுக்கு எப்படி எடுக்கணும் அப்படி தான் எடுக்கணும். தினம் தினம் ஒரு ஒரு கதை வந்து இதில் உருவாகிட்டே இருக்குது. அது காமெடியாகவும் இருக்குது. சுற்றி வளைச்சி ஆழமாக கவனிச்சிங்கனாக்கா அது சவுக்கு சங்கரை இன்னும் ப்ரொமோட் பண்ணி மேலே கொண்டு வந்து நீங்கள் அழகு பார்க்குறீங்களோன்னு தோணுது. நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தோணலை. பாதிக்கப்பட போகிறது உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெண் காவலர்கள் தான். அவங்க திரும்ப வழக்கம் போல் அப்படி தான் இருப்பாங்க. அவர் நாளைக்கு ஹீரோவாகிடுவார். வந்து திரும்ப வந்து யார் யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு எழுதுவாங்க. சம்மந்தப்பட்ட மெயின் டீம் மட்டும் தப்பிச்சிடும். பாதிக்கப்பட்டவொன்று பலரும் வந்து மாட்டிக்கிட்டவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் எழுதி எழுதி கிழிப்பார் அவர். இதான் நடக்கும். எதுக்கு இது சொல்ல வரேன்னாக்கா, செய்வதை சரியாக நீங்கள் செய்யணும், சட்டப்பூர்வமாக செய்யணும். சட்டத்துக்கு புறம்பாக வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்துட்டு நிறைய சந்தேகங்களை கிளப்புது. felix gerald விஷயத்தில் இன்னும் கடுமையை நீங்கள் காட்டுற போக்கு இருந்ததுன்னா பெரிய அதிருப்தி வரும் அப்படின்ற இடத்துல தான் இந்த நேரத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம். savukku shankar விஷயம் வேறு, felix gerald விஷயம் வேறு, ரெண்டையும் ஒன்றா பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்றதையும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் தொடர்ச்சியாக.
மேற்கொண்டு என்ன தகவல்ங்கிறத புதுசாக உங்கள்கிட்ட அடுத்த முறை நான் பேசுவேன். நன்றி, வணக்கம்.